அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்திலிருந்து இலக்கணம் வந்து பார்க்க போகிறோம். ஏழாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்தில் முதல் பருவம் முழுக்க இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து கடைசி வரைக்கும் வந்து கேளுங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா புரியும். இதில் என்னென்ன தலைப்புகள் இலக்கணத்தில் இருக்குது அப்படின்னா, சார்பெழுத்துகளின் வகைகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு. இது வந்து நம்ம வந்து நியூ புக்லேயே வந்து படிச்சிருப்போம், ரொம்ப ஈஸியான ஒன்று தான். அடுத்ததாக உயிர்மை ஆயுதம், இதுவும் சார்பெழுத்துக்களோட வகைகளில் தான் வந்து வரும். ஸோ அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ஒன்று தான், ஏற்கனவே பார்த்தது தான். அடுத்து நால்வகை சொற்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக். மொத்தம் 3 டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஏழாம் வகுப்பு பழைய தமிழில் முதல் பருவத்தில் வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒன்று தான். சரியா? ரைட். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா சார்பெழுத்துக்களோட வகைகள் வந்து பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு டாப்பிக்காக நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சார்பெழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. சார்பெழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒன்றை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ஒன்றை சார்ந்து வர்ற எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதில் என்னென்ன கேள்வி நம்மளுக்கு வந்து கேட்கலாம் அப்படின்னா, சார்பெழுத்துக்களோட வகைகள் என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி வந்து கேட்பாங்க. சார்பெழுத்துக்களோட வகைகள் என்ன அப்படின்னா 10 வகை வந்து இருக்குது. எத்தனை வகை இருக்குது? 10 வகை இருக்குது. என்னென்ன அப்படின்னா உயிர்மை, ஓகேவா, உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 10 வந்து இருக்குது. நம்மளுக்கு இதில் ஷார்ட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. சார்பெழுத்துலாம் என்ன, அதோட வகைகள் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகே, இங்கே வேறு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா முதல் எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல் எழுத்துக்கள் நம்மளுக்கு வந்து தெரியும் என்ன அப்படின்னா உயிரெழுத்துக்கள் 12 ப்ளஸ் மெய்யெழுத்துக்கள் 18, இந்த ரெண்டும் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மொழிக்கு வர்ற எழுத்துக்களான முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ரைட். இந்த ரெண்டையும் சார்ந்து வர்ற எழுத்துக்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எந்த ரெண்டையும்? இந்த உயிர் எழுத்துக்களையும் மெய் எழுத்துக்களையும் சார்ந்து வர்ற எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். ஓகேவா? சரி, இப்போ இங்கே வந்து பாருங்கள், இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பாருங்கள், டா அப்படிங்கிறது ஒரு உயிர்மெய் எழுத்து. ஓகே, டா அப்படிங்கிறது ஒரு உயிர்மெய் எழுத்து தான். இது எப்படி உருவாகுது? இட்டு கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லி உருவாகுது. இட்டுனா என்ன? இது வந்து ஒற்றெழுத்து, அதாவது மெய்யெழுத்து. ஆனா என்ன? இது உயிரெழுத்து. இந்த ரெண்டும் சேர்றதுனால என்ன வருது? டா அப்படிங்கிற உயிர்மெய் எழுத்து வந்து வருது.
சரியா? ஸோ இந்த மாதிரி இந்த டா அப்படிங்கிற எழுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எதை சார்ந்து வருது? இந்த மெய்யெழுத்தையும் உயிரெழுத்தையும் சார்ந்து இருக்கிறதுனால தான் இது வந்து வருது. அதுதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் தான் ஃபஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சார்பெழுத்துக்கள் ஃபஸ்ட் என்ன இருக்குது? உயிர்மை இருக்குது. என்ன இருக்குது? உயிர்மை இருக்குது. அப்போ உயிர்மை எழுத்துக்கள் எதனை சார்ந்து வருகின்றன? முதல் எழுத்துக்களை சார்ந்து வருகின்றன. ஓகேவா? ரைட். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை வந்து எப்போ கேட்டாலும் நீங்கள் வந்து சொல்லணும். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சார்பெழுத்துக்கள் மொத்தம் 10 வகை. சரியா? ரைட். இவ்வளோ மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஸ்கூல் புக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல. அடுத்ததான் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கீழுள்ள சொற்களில் முதல் எழுத்துக்களை வட்டமிடுக அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து சும்மா ஒரு எக்ஸசைஸ் மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து வட்டமிடலாமா? முதல் எழுத்துக்கள்னால் என்ன? முதல் எழுத்துக்கள் அப்படிங்கிறது உயிர் எழுத்து, மெய் எழுத்து. உயிரெழுத்து 12 இருக்குது, மெய் எழுத்து 18 இருக்குது. இந்த ரெண்டும் தான் என்ன சொல்லுவோம் நம்ம முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுக்கு கேள்வி என்ன கேட்குறாங்க? முதல் எழுத்துக்களை வட்டமிட சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ இங்கே வந்து பாருங்கள், அன்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து இருக்குது. இந்த அன்பு அப்படிங்கிற வார்த்தையில் ஆ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உயிரெழுத்து, இன் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெய்யெழுத்து, பூ அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து. சரியா? அப்போ இவங்க என்ன கேட்குறாங்க? முதல் எழுத்துக்களை வட்டமிட சொல்லியிருக்காங்க. இப்போ இதுவும் இதுவும் நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னா முதல் எழுத்து. பூ அப்படிங்கிறது வராது, அது சார்பெழுத்து. அடுத்து கா உயிர்மெய் எழுத்து, டா உயிர்மெய் எழுத்து, இல்லு வந்து பார்த்திங்க அப்படின்னா மெய் எழுத்து. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மெய் எழுத்து. அடுத்து இ உயிரெழுத்து, இன் மெய்யெழுத்து, பா வந்து பார்த்திங்க அப்படின்னா உயிர்மெய் எழுத்து, இம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெய்யெழுத்து. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மூணுமே வந்து முதல் எழுத்துக்களில் வரும். அடுத்து அம்மா அப்படிங்கிற இந்த வார்த்தை, ஆ உயிரெழுத்து, இம் மெய்யெழுத்து, மா அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து. அப்போ இந்த ரெண்டு வந்து வரும். ஸோ இந்த மாதிரி முதல் எழுத்துக்களை வட்டமிட சொல்லியிருக்காங்க. சரியா? சின்ன பசங்களுக்கு வந்து கேட்டிருப்பாங்க. ஓகே. அடுத்து ஒரு குட்டி இது வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். ஆயுதம் டேஷ் எழுத்து வகையை சார்ந்தது. ஆயுத எழுத்து என்னது? உயிர்மை, அடுத்து ஆயுதம் அப்படின்னு சொல்லி வரும். இது எதில் வருது? சார்பெழுத்துக்களில் வருது. அப்போ இது வந்து சார்பெழுத்து, ஆயுதம் அப்படிங்கிறது. சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 10 வகைப்படும். முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? முதல் எழுத்துக்கள் எவ்வளவு? உயிரும் மெய்யும் சேர்றது முதல் எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சேர்றது மீன்ஸ் இல்லை, சேர்றதில்ல, உயிரெழுத்து மெய்யெழுத்து இந்த ரெண்டும் முதல் எழுத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ 30 எழுத்துக்கள். ஓகேவா? இதெல்லாம் வந்து லட்டு கொஸ்டின் அப்படின்னு சொல்லலாம். ஓகே.
ஸோ நம்ம இதில் என்ன பார்த்துருக்கோம், சார்பெழுத்துக்களில் ஜஸ்ட்டு பேசிக் மட்டும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இன்னும் நிறையா வந்து இருக்குது, அது பின்னால் வகுப்புகளில் நம்ம வந்து பார்ப்போம். அடுத்ததான் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ மொழித்திறன் பயிற்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வல்லினம் மிகும் இடங்கள் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். சரியா? ஸோ வல்லினம் மிகும் இடங்கள் எதுக்காக நம்ம வந்து படிக்கணும் அப்படின்னா, சந்திப்பிழை அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து நம்மளுக்கு வந்து TNPSCயில் இருக்குது. ஓகேவா? சந்திப்பிழை அப்படிங்கிற டாபிக், அந்த சந்திப்பிழை அப்படிங்கிற அந்த டாப்பிக்கில் இந்த வல்லினம் மிகும் இடங்கள் தெரிஞ்சால் தான் நம்ம வந்து கரெக்டாக வந்து ஆன்சர் வந்து பண்ண முடியும். சரியா? ரைட். பாருங்கள், ஒரு ரெண்டு சொற்களை ஒன்றா சேர்க்குறப்ப இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த நான்கு மெய்யெழுத்துக்களும், அதாவது வல்லின மெய்யெழுத்துக்களும் எங்கெங்கே வரணும் எங்கெங்கே வரக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தெரியணும். அதுதான் வல்லினம் மிகுமிடங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ரைட். இப்போ ஃபஸ்ட்டு இதாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆ, இ, உ இந்த மூணுமே என்ன சொல்லுவாங்க, சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுட்டெழுத்துக்களுக்கு பின்னால் நம்மளுக்கு வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னு கேட்டால் வல்லினம் மிகும். சுட்டெழுத்துக்கு பின்னால் வல்லினம் மிகும். சரியா? ரைட். இதுக்கு பேர் தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வல்லொற்று மிகுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. வல் ஒற்று அப்படின்னா நம்மளுக்கு வந்து மெய்யெழுத்து அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? பாருங்க, இந்த ஆ, இ, உ இந்த எழுத்து, இந்த எழுத்துக்களுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வல்லின எழுத்தை ஃபஸ்ட்டாக வச்சு ஒரு வார்த்தை வந்து வருது அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஆ கூட்டல் குடம், இந்த கு அப்படிங்கிறது என்னது, வல்லின மெய்யெழுத்து, சாரி வல்லின எழுத்து. ஓகேவா? மெய்யெழுத்துல வல்லின எழுத்து. அப்போ இந்த எழுத்துக்கு முன்னால் என்னாகும் அப்படின்னா இந்த வல்லின ஒற்று அப்படிங்கிறது மிகும், அக்குடம் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து அக்கூட்டம், அப்பெட்டி. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு எக்ஸாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆ கூட்டல் சட்டை அச்சட்டை, ஈ கூட்டல் தோட்டம் இத்தோட்டம், ஈ கூட்டல் குளம் இக்குளம், ஊ கூட்டல் பக்கம் உப்பக்கம் அப்படிங்கிறது. இப்போ ஊ அப்படிங்கிற இந்த சுட்டெழுத்து வழக்கத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டால் வழக்கத்தில் கிடையாது. சரியா? வழக்கத்தில் கிடையாது. அதே மாதிரி ஏ அப்படிங்கிற இந்த குரில் ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எழுத்துக்கு முன்னாலையும் என்னாகும் அப்படின்னா, இந்த எழுத்துக்கு பின்னாலையும் என்னாகும் அப்படின்னா வல்லின எழுத்து வந்து வருது அப்படின்னா இந்த ஒற்று வந்து மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ கூட்டல் குடம் எக்குடம், ஏ கூட்டல் சட்டை எச்சட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ரைட்.
இதை வந்து மைண்டில் வந்து நல்லா வந்து ஏற்றிக்கோங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க, வல்லினம் மிகும் இடங்களில் நம்ம வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா இந்த அ இ உ அப்படிங்கிற அந்த சுட்டெழுத்துக்கு பின்னால் வல்லினம் வந்து மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஏ அப்படிங்கிற வினா எழுத்துக்கு முன்னால் வல்லின எழுத்தை வந்து வச்சு ஒரு வார்த்தை வந்து வருது அப்படின்னா அதுக்கு பின்னாலேயும் இந்த வல்லினம் வந்து மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த விஷயம் ரொம்ப முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா அரபு எண். நம்ம வந்து 1 2 3 4 5 6 அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் அரபு எண்கள். அதுக்கு தமிழில் எப்படி சொல்லணும் அப்படின்னா க உ நு ச ரு இந்த மாதிரி தான் வந்து சொல்லணும். என்ன கேட்பாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு என்ன கேட்பாங்க அப்படின்னா ஒரு 56 அப்படிங்கிற ஒரு நம்பரை கொடுத்துட்டு இதுக்குரிய தமிழ் எண் எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருவான். சரியா? 56க்கு வந்து பார்த்திங்கன்னா ரு ச அப்படின்னு சொல்லி வரும். ஸோ நம்ம வந்து எழுதணும். இது எக்ஸாம்பிளுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கடலை உருண்டையை நுணுக்கி சலித்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினாள். நான் எப்பயுமே இது வந்து மைண்டில் இப்படி தான் வந்து வச்சுருப்பேன். ஏன்னா எனக்கு மறக்கவே மறக்காது. கடலை உருண்டையை நுணுக்கி நுணுக்கி சலித்து சலித்து ருசித்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினாள். இதில் முத வார்த்தையை மட்டும் நல்லா வந்து மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. இது நான் திரும்ப திரும்ப சொல்கிறதுனால என் மைண்டில் வந்து டக்குன்னு வந்து ஏறிடும். அப்படிங்கிறப்ப நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 75 அப்படின்னு கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். சரியா? ஈஸியாக என்ன பண்ணிடலாம், ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஓகேவா? இந்த வார்த்தையை வந்து மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. ஓகே. ஸோ இப்போ நம்ம இலக்கணத்தில் கொஞ்சம் பார்த்துருக்கோம், இலக்கணத்துலேயும் மொழித்திறன் பயிற்சியிலையும் பார்த்துருக்கோம். அடுத்ததாக என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால், இலக்கணம் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் அதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். கொஞ்சம் நான் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ பொறுமையாக இருங்க. ஓகே, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா உயிர்மை ஆயுதம். ஸோ இதை நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துட்டோம். உயிர்மைனா என்ன, ஆயுதம்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்குறோம். சரியா? என்ன பார்க்குறோம்? உயிர்மைனா என்ன, ஆயுதம்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்குறோம். சரி, இப்போ சார்பெழுத்துக்கள் பற்றி நம்ம படித்தோமா? படித்தோம். சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும் அப்படின்னு சொல்லி படித்தோம். அதில் ஒன்று தான் இந்த உயிர்மை ஆயுதம் அப்படிங்கிறது. உயிர்மைனா என்ன? உயிரும் மெய்யும் சேர்ற எழுத்து தான் உயிர்மை எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? மொத்தம் எத்தனை எழுத்துக்கு? உயிர் எழுத்துக்கள் எத்தனை இருக்குது? 12 இருக்குது. மெய் எழுத்துக்கள் எத்தனை இருக்குது? 18 இருக்குது. இந்த ரெண்டும் சேர்றதுனால தானே உயிர்மை எழுத்து வந்து வருது. அப்போ உயிர்மை எழுத்துக்களோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா ரெண்டையும் பெருக்கிறீங்க. சரியா? ரெண்டையும் பெருக்கிறீங்க அப்படின்னா 216 எழுத்து வந்து வரும். எத்தனை எழுத்து வரும்? 216 எழுத்து வந்து வரும். சரியா? அப்போ உயிர்மை எழுத்துக்களோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா 216 எழுத்துக்கள். சரியா? ஓகே.
அடுத்ததாக ஆயுதம். ஸோ ஆயுதத்தை பற்றி நம்ம ஏற்கனவே வகுப்பில் வந்து பார்த்தோம். இருந்தாலும் இந்த ஆயுதத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்துடலாம். ஆயுத எழுத்து பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, இந்த 3 புள்ளிகளை வச்சு வைக்கிறது தான் ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆயுதம் பொறுத்த வரைக்கும் இதுக்கு இன்னும் வேறு பேர் இருக்குது. என்ன அப்படின்னா முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அக்கேனம். சரியா? மொத்தம் 4 பேர் இருக்குது. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அக்கேனம் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேர் எதுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டால் இந்த ஆயுத எழுத்துக்கு வந்து இருக்குது. இது வந்து உயிர் எழுத்துக்கள்லையும் சேராது, மெய் எழுத்துக்கையும் சேராது. தனிச்சு இருக்கிறதுனால இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தனிநிலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எதுக்காக இதை வந்து இந்த ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் போர் வீரர்கள் வந்து தற்காப்பு அந்த கேடயம் வந்து வச்சுருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 3 புள்ளி மாதிரி வந்து இருக்கும். அதனால் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆயுதம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ரைட். அதே மாதிரி ஆயுத எழுத்து எப்பயுமே ஒரு சொல்லுக்கு இடையில மட்டும்தான் வரும். சொல்லுக்கு முதல்லையோ சொல்லுக்கு கடைசிலையோ வந்து வராது. அதே மாதிரி அந்த ஆயுத எழுத்துக்கு முன்னால் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அஃதுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அக்கு இல்லை எக்குன்னு வரும். அஃதுன்னு இருக்குன்னா இந்த ஆயுத எழுத்துக்கு முன்னால் எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு உயிர்குறில் என்ன வரும்? ஒரு உயிர்குறில். மெஜாரிட்டி வந்து குறில், ஆனால் உயிர்குறில் தான் வந்து வரும். சரியா? ஒரு உயிர்குறிலும் அதுக்கு பின்னால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வல்லின உயிர்மை குறிலும் வந்து வரும். வல்லின உயிர்மை குறில். சரியா? வல்லின உயிர்மை குறில் அப்படின்னா க, ச, ட, த, ப, ர இந்த இதில் வந்து வரும். கு, சு, டு, து, பு, ரு இதில் வந்து வரும். சரியா? இதைத்தான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே. அடுத்ததாக இந்த புறவயனங்கள் பார்க்கலாம். உயிர்மை எழுத்துக்கள் டேஷ் வகையில் அடங்கும். எதில் வந்து அடங்கும்? உயிர்மை எழுத்துக்கள் சார்பெழுத்து வகையில் வந்து அடங்கும். ஓகேவா? விடுபட்ட எழுத்து இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியான ஒன்று. ஸோ இதை நம்ம வந்து பார்க்க வேண்டாம். அடுத்ததாக ஒரு வல்லினம் மிகுமிடம். நம்ம இதுக்கு முன்னால் என்ன பார்த்தோம்? ஒரு ஆ, இ, உ இந்த சுட்டெழுத்துக்கு பின்னால் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி ஏ அப்படிங்கிற வினா எழுத்துக்கு பின்னால் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஓட, பாட, காண, செய்ய, எழுத, பேச, விளையாட. இது என்ன அப்படின்னா வினையச்சத்தில் வரும். முக்கியமாக அகர ஈற்று வினையச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அகர ஈற்று வினையச்சம்னா என்ன சார் அப்படின்னா, இப்போ ஓட அப்படின்னு இருக்குன்னா இந்த ஓட அப்படிங்கிறத டா இருக்கு இல்லையா, இந்த டால இட்டு கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிரிக்கணும். அப்போ என்ன வருது? ஆ வருதா? லாஸ்ட்டில் என்ன வருது? ஆ வருதா? இந்த ஆ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஓட அப்படிங்கிற அந்த வார்த்தை என்ன வருது அப்படின்னா இது வந்து வினையச்சம்.
இப்போ ஓடுதல்னு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தொழில் பெயர். சரியா? இது வந்து முடிவடையலை, எச்சமாக வந்து இருக்குது. அதனால் இதை பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட அப்படிங்கிறது வினையெச்சம். பாடுதல்னு வந்தால் தொழில் பெயர் வச்சுக்கலாம். சரியா? ஸோ வினையெச்சம். ஓகே. இப்போ வந்து பாருங்கள், பாட, காண, செய்ய, எழுத, இந்த வினையெச்சங்களுக்கு முன்னால் இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த மெய்யெழுத்துக்கள் வருது அப்படின்னா இந்த வல்லினம் வந்து மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பாருங்கள், ஓட கூட்டல் காத்திருக்கிறான், ஓட காத்திருக்கிறான், இக்கு வந்து வரும். பாட கூட்டல் கேட்டேன், பாட கேட்டேன். காண கூட்டல் கொடுத்தான், காண கொடுத்தான். செய்ய கூட்டல் சொன்னான், செய்ய சொன்னான். நம்ம என்ன சொல்லிடக்கூடாது அப்படின்னா, சார் ஆ வருது பெயரச்ச விகுதி தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினைக்கக்கூடாது. நம்ம வந்து அந்த வார்த்தையை தான் கவனிக்கணும், அந்த விகுதி வந்து கவனிக்கக்கூடாது. ஆ வந்தாலே பெயரச்சம் அப்படின்னு போட்டுறக்கூடாது. சரியா? இப்போ இந்த ஓட அப்படிங்கிற வார்த்தையை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வினையச்சம் தான் நம்ம வந்து போடணும். சரியா? ரைட். ஸோ மற்ற எல்லாமே வந்து ஈஸி தான். ஓகே. அடுத்ததாக நாடி பேசி. இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? அகர ஈற்று வினையச்ச சொற்கள் பார்த்தோமா? அதே மாதிரி இகர ஈற்று வினையச்ச சொற்கள், இந்த சொற்களுக்கு பின்னாலேயும் என்னாகும் அப்படின்னா வல்லொற்று மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாடி, பேசி, தேடி, ஈ வந்தாலே வினையச்சம், நம்ம வந்து கண்ணை மூடிட்டு போடலாம், தப்பு வந்து கிடையாது. நாடி சென்றான், பேசி பழகினான், தேடி திரிந்தான், செதுக்கி கொடுத்தான், ஊன்றி படித்தான், தழுவி கொண்டான், கொட்டி கிடக்கிறது. இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப எளிமையாக இருக்குங்க, இது என்னடா கேள்வியா இது அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் வந்து கொஸ்டின் வந்து பார்க்குறப்ப தான் உங்களுக்கு வந்து ஆஹா கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி தோணும். சரியா? அடுத்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஈஸி தான். கூடி கூட்டல் சென்றான், கூடி சென்றான், பதுங்கி கூட்டல் கொண்டான், பதுங்கி கொண்டான் அப்படிங்கிறது. ஓகேவா? பாருங்கள், விடுபட்ட தமிழ் எழுத்துக்களை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சிம்பிள் தான். கடலை உருண்டையை நுணுக்கி சலித்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினாள். அதுக்கப்புறம் என்ன வரும்? 10க்கு வந்து கா 0ன்னு வரும். சரியா? ஓகேவா? இவ்வளோதான். அடுத்து அகர வரிசை. இந்த அகர வரிசைலாம் உங்களுக்கு வந்து தெரியும், அதனால் இதை சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சரியா? ஓகே. அடுத்ததாக இலக்கணம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் இயலில் வந்து இலக்கணம் வந்து இருக்கும், அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். அதை பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த முதல் பருவம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து முடிஞ்சிடும். சரி, பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும். இங்கே 4 வகை சொற்கள் கொடுத்துருக்காங்க. சரியா? நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். 4 வகை சொற்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது. 4 வகை சொற்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னா, பெயர் சொல் இருக்குது. ஓகேவா? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு 4 வகை. எத்தனை வகை இருக்குது? 4 வகை சொற்கள் என்னென்ன இருக்குது? பெயர், வினை, இடை, உரி அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னா பெயர் சொல் இருக்குது. பெயர் சொல்னா என்ன? ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு அப்பா, அம்மா, மதுரை, இதெல்லாம் வந்து பெயர் சொற்கள். சரியா? இப்போ இதுவே வினைச்சொல்னா என்னென்ன? ஒரு பொருளோட செயலை குறிக்கிறதுக்கு பேர் தான் வந்து வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்தான் அப்படிங்கிற இந்த வார்த்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இது வந்து ஒரு செயலை குறிக்குது. வருதல் அப்படிங்கிற ஒரு செயலை வந்து குறிக்குது. ஸோ இந்த சொல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினைச்சொல். ஓகேவா? இது என்னது? வினைச்சொல். அடுத்து வந்து பாருங்கள், இடைச்சொல்னா என்ன? இடைச்சொல் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல்லுக்கு இணைப்பு சொல்லாக வந்து வரும், இல்லைன்னா வினைச்சொல்லுக்கு இணைப்பு சொல்லாகவும் வரும். ஓகேவா? ஒரு சொல்லுக்கு இணைப்பு சொல்லாக வரும், அதுக்கு பேர் தான் இடைச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. தம்பியும், இப்போ தம்பி அப்படிங்கிறது நம்மளுக்கு பெயர் சொல், உம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இடைச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இது இடைச்சொல் வந்து தனியாக வந்தால் பொருள் தருமா அப்படின்னு கேட்டால் பொருள் தராது. ஓகேவா? பொருள் தராது. ஓகே. அதேமாதிரி பெயர் சொற்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வினைச்சொற்களை சார்ந்து தான் வந்து வரும். சாரி, பெயர் சொற்கள் இல்லை, பெயர் சொற்களையும் வினைச்சொற்களையும் இந்த இடைச்சொல் அப்படிங்கிறது சார்ந்து தான் வந்து வரும். ஓகேவா? அடுத்ததாக வந்து பாருங்கள், ராமனை பார்த்தேன். இதில் ஐ அப்படிங்கிறது வேற்றுமை உறுப்பு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இடைச்சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சரி, அடுத்து உரிச்சொல். லாஸ்ட்டில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா உரிச்சொல். உரிச்சொல் அப்படின்னா மிகைப்படுத்தி சொல்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த உரிச்சொல் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துவாங்க. எக்ஸாம்பிளுக்கு மாநகர். மாநகர், நகரம்னாலே பெருசு தான், மாநகர்னா இன்னும் பெருசு அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ரைட். ஸோ இந்த சொற்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். அவ்வளோதான்ப்பா. சரியா? பாருங்கள், இதில் வந்து நம்மளுக்கு வந்து பொறுத்து வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை நம்ம வந்து பார்க்கலாமா? பெயர்ச்சொல் இதில் வந்து எது? வந்தான் பெயர் சொல்லா, ஐந்தும் ஆறுமா, மாவீரன், வேலன். இதில் வந்து எது பெயர்ச்சொல்? வேலன் அப்படிங்கிறது பெயர்ச்சொல். அடுத்து வினைச்சொல். வினைச்சொல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்தான் அப்படிங்கிறது வினைச்சொல். இடைச்சொல். இடைச்சொல் பொறுத்த வரைக்கும் ஐந்தும் ஆறும் அப்படிங்கிறது இடைச்சொல். உரிச்சொல் மாவீரன் உரிச்சொல். ஸோ இதெல்லாம் வந்து சிம்பிள், இலக்கணத்தில் ரொம்ப ரொம்ப மொக்க இதெல்லாம். ஓகே, அடுத்து ஒரு வல்லினம் மிகுமிடம் வந்து பார்க்குறோம். நம்ம ஏற்கனவே என்ன வந்து பார்த்தோம்? வல்லினம் மிகுமிடங்களில் சுட்டெழுத்துகள் பார்த்தோம். அடுத்து வினையெச்சம், அந்த அகர ஈற்று வினையெச்சமும் அடுத்து இகர ஈற்று வினையெச்சத்துக்கு பின்னால் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்தோம். அடுத்ததாக ஒரு வல்லினம் மிகுமிடம் என்ன அப்படின்னா 8, 10 இந்த எண்ணு பேர்களுக்கு பின்னால் வல்லினம் வந்து மிகும். மற்ற எண்ணு பேர்களுக்கு பின்னால் வல்லினம் வந்து மிகாது. 8க்கு பின்னால் வந்து மிகும். 8 கால் 8 தொகை, 10 பேர் 10 பாட்டு. சரியா? இதெல்லாம் வந்து வல்லினம் மிகிற இடங்கள். மற்ற எந்த ஒரு நம்பருக்கு பின்னாலேயும் வல்லினம் வந்து மிகாது. அடுத்ததாக பாடாத, கேளாத, ஆடாத, செய்யாத, சொல்லாத, இதெல்லாம் வந்து ஒரு பெயரச்சம். ஆனால் எதிர்மறை பொருளில் வர்ற பெயரச்சம். ஓகேவா? ஸோ இந்த எதிர்மறை பொருளில் வர்ற பெயரச்சம் இருக்கு இல்லையா, இது பாடாத அப்படிங்கிறது எதிர்மறை பெயரச்சம். இதுவே பாடா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாடா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஈறுகட்டை. பாடாதன்னு சொல்லி வரணும், பாடாத அப்படின்னு சொல்லி வரும். இந்த தா அப்படிங்கிறது வரலை. அப்போ ஈறுகட்டை, கடைசி ஈறுன்னா என்ன? கடைசி, கடைசி கெடுது, கெடுறதுனால ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்துக்கு பின்னால் என்னாகும் அப்படின்னு கேட்டால் வல்லினம் மிகும். பாடா, கேளா, ஆடா, செய்யா, சொல்லா, இதுக்கு பின்னால் வல்லினம் வந்து மிகுது. ஓகேதா? சரி, அடுத்து வல்லினம் மிகா இடங்கள். வல்லினம் இவ்வளோ நேரம் என்ன பார்த்தோம்? வல்லினம் மிகுற இடங்கள் வந்து பார்த்தோமா? இப்போ வல்லினம் மிகா இடங்கள். இப்போ வந்து பாருங்கள், பெயரச்ச வார்த்தை வந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பின்னால் வல்லினம் மிகாது. இப்போ வந்து பாருங்கள், வந்த குழந்தை. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டவுட் வரும், சார் வந்த அப்படிங்கிறது இது வந்து நம்மளுக்கு வந்து வினைச்சத்தில் வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குல்ல சார், அகர ஈற்றில் வந்து வரும்ல சார், வந்தங்கிறது வா அப்படிங்கிறது தான் நான் பொருள் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் இந்த இதுக்கு பின்னால் உள்ள அந்த வார்த்தையை வந்து பார்க்கணும். இது என்னது? குழந்தை அப்படிங்கிறது என்னது? ஒரு பெயர் சொல். சரியா? அப்படிங்கிறப்ப இது வந்து பெயரச்சம் தான் வரும். ஓகேவா? சரியா? ரைட். ஸோ இந்த பெயரச்சத்துக்கு பின்னால் வல்லினம் மிகாது. ஓகேவா? ரைட். மற்ற எல்லாமே வந்து இதுதான். சரி, நான் சொன்ன விஷயங்கள் தான் வந்து இருக்கும். அடுத்தாக எண்ணு பெயர் எண்ணூறு, இதுக்குரிய பொறுத்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்க்கலாமா? கடலை உருண்டையை நுணுக்கி சலித்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினாள். இது 1, இது 2, இது 3, இது 4, இது 5, இது 6, 7, 8, 9. பாருங்கள், அஞ்சாவதுக்கு என்னது? அஞ்சாவதுக்கு ரூ வந்து வருது. ரூ அப்படிங்கிறது இந்த இருக்குது. சரியா? அடுத்து ஏழாவதுக்கு என்னது? ஏழாவதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ அப்படிங்கிறது இருக்குது, இந்த இருக்குது. அடுத்து எட்டாவது என்னது? எட்டாவது வந்து ஆ அப்படிங்கிறது இந்த இருக்குது. அடுத்து மூணாவதுக்கு என்னது? நூ அப்படிங்கிறது. 10க்கு இந்த இருக்குது. அவ்வளோதான், சிம்பிள் தான்ப்பா. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன பசங்க கூட வந்து சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து எளிமையான கேள்விகள். ஓகே, நம்ம இதில் என்ன பார்த்துட்டோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தில் உள்ள இலக்கணம் நம்ம வந்து முழுசாக வந்து பார்த்துட்டோம். சரியா? ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம்.